சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சென்னை பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த பதினெட்டு வயது பட்டியல் சமூக இளம் பெண்ணுடைய அந்த வன்கொடுமை சம்பந்தமாக நீங்கள் சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஊடகத்தில் முறையாக இன்னும் கவனிக்கப்படாத சூழலே நிரம்பி இருக்கிறதாக எனக்கு படுது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். சென்னை பல்லாவரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியினுடைய மகன் வீட்டில் நடந்த இந்த கொடூரமான செயலை மனிதகுலம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாகவே திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி, பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு அமைந்திட உதயசூரியனுக்கு வாக்களிங்கள்லாம் சொல்லி இவர் ஓட்டு கேட்டார் திரு ஸ்டாலின். ஆனால் அவங்க ஆட்சியில் தான் தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை பல்வேறு இடங்களில் வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்கு. இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. அவங்களுடைய குடும்ப கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியினுடைய மகன் வீட்டில் நடந்த இந்த திருவாயின் திருமா திருவான்மியூரில் நடந்த ஒரு விஷயம்.
ம் ம் ம்
ஒரு குழந்தை, அது வந்து குழந்தை, அந்த குழ அந்த குழந்தைய பார்க்குறப்ப நம்மளுக்கெல்லாம் அப்படியே நெஞ்செல்லாம் பத பதக்குது, கண்ணில் கண்ணீர் வருது.
அது என்ன சார் நடந்தது?
ஏன்னா நானும் ஒரு பெண் குழந்தையை பெற்றேன் அப்படின்றதுக்காண்டி எனக்கு ஒரு அது ஒரு குழந்தை, நம்ம குழந்தைக்கு இப்படி நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும், அந்த மனநிலை தான் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தகப்பனுக்கும் வரும். ஒரு பெண் படிப்பு செலவுக்காக ரெண்டு லட்ச ரூபா நிதி கேட்கிறா ஒரு ஏஜென்சியில். அந்த ஏஜென்சிக்காரன் ஒரு வீட்டில் கொண்டு போய் கொத்தடிமையாக வேலைக்கு விட்றான். இது நம்ம பார்த்துருக்கோம். வெளிநாடுகளில் வேலைக்கு போவாங்க, அங்கே கதறி அழுவாங்க, அங்கே வர முடியாது, அரபிகள்கிட்ட அடி வாங்கி சாவாங்க. மலையாள கேரளா பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள்லாம் இதெல்லாம் வந்து எட்ட நடக்கிறது. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், இச்சு கொட்டிட்டு போயிடுவோம், நம்ம வருத்தப்பட்டுட்டு போயிடுவோம். ஆனால் நான் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லக்கூடிய திரு ஸ்டாலின் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் பெண்களுடைய நிலை என்பது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இந்த குழந்தையை வந்து கொத்தடிமையாக பயன்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
இதில் என்னன்னா, அந்த பிள்ளைய இரவு இரண்டு மணி வரைக்கும் வேலை வாங்குறது, காலையில் ஆறு டு நான் ராத்திரி பன்னெண்டு, மனித குலத்திற்கு எதிரான ஒரு சைக்கோ குடும்பத்தில் போய் மாட்டிக்கிட்டான்.
கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் சொல்கிறீங்க.
இருபது மணி நேரம் ஒரு பெண் வேலை பார்க்குற ஒரு குடும்பத்தில் போய் மாட்டிட்டு முழுக்க முழுக்க அந்த எம்எல்ஏவின் மருமகள் சைக்கோ, மனநிலை பாதிக்கப்பட்ட மகனும் மருமகளும் ஒரு மென்டல் பணக்கார சைக்கோன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து சுப்பீரியாரிட்டியோடு சேர்ந்த ஒரு சைக்கோத்தனம், நம்மளுக்கு கீழே எல்லாரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வக்கிர புத்தியோடு அந்த வீட்டில் இருக்கவங்கனால தான் இந்த மாதிரி கொடூரமான ஒரு செயலை செய்ய முடியும்.
ம்
ஒரு பெண்ணு படிப்பு செலவுக்காண்டி பணம் கேட்டு போகிறா.
ம்
அப்போ வந்து ஒரு ஏஜென்சி மூலியமாக இது மாதிரி திருவான்மியூரில் வந்து எம்எல்ஏ வீடு, எம்எல்ஏ வீடுன்னா நமக்கு எல்லா உதவியும் பண்ணுவாங்க, மனித நேயத்தோடு நடந்துக்கிடுவாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட அப்படி தானே கூலி குனிஞ்சு தானே இவங்க ஓட்டு வாங்குறாங்க, அவங்க மக்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி தானே வாங்குறாங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்கும் இந்த வீட்டில் நினச்சி இந்த பிள்ளை நம்பி போயிடுது. ஆனால் அங்கே தலைகீழாக நடந்திருக்கு.
ஒரு சின்ன தப்பு பண்ணுனா கூட சிகரெட்டால் சுடுறது.
ம்.
சிகரெட் அவன் இருக்கான் பாருங்க, அந்த எம்எல்ஏ மையன் சைக்கோ, அந்த நாயெல்லாம் அவன் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற வேண்டியவன், அவன் கீழ்ப்பாக்கத்தில் இருக்க வேண்டிய ஒரு நபர்.
ஆண்டோ.
அவன் அவன் மருமக அவெல்லாம் பொம்பளை தானே, பொம்பளைக்கு பொம்பளை எதிரின்ற மாதிரி இந்த பொம்பளை அந்த குழந்தைய கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, குழம்பு கரண்டியை வச்சு அடிக்கிறது.
ம்.
ஒரு நாள் இதை இவங்க ஏதோ வெளியூருக்கு கிளம்பியிருக்காங்க. வெளியூருக்கு கிளம்புறப்ப ரெண்டு மணி வரைக்கும் பேக்கிங் ஒர்க்கே நடந்திருக்கு. பேக் பேக் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த ஓனர், அந்த எம்எல்ஏ மருமக சொல்லியிருக்கா, இது மாதிரி காலையில் எங்களுக்கு வந்து வெள்ளனா போனோம், நீ எந்திரிச்சு எங்களுக்கு சாப்பாடு ஆக்கிறேன்ட்டு. ஆனால் அவ சொல்லிட்டு அவ தூங்கிடுறா, இந்த பொண்ணு அசந்து தூங்கிடுது. அதுக்கு காலையில் எந்திரிச்சு ஆறு, அந்த ஊருக்கு அவங்களால போக முடியலையாம். அதனால காலையில் ஆறு மணிக்கு அடிக்க ஆரம்பித்தவ நைட்டு ஒரு மணி வரைக்கும் அடிச்சிருக்கான் அந்த குழந்தைய, விரட்டி விரட்டி அடிச்சிருக்கான்.
இது யார் சொல்லி தெரியுது வெளியில?
அந்த குழந்தையே நேரடியாக பேட்டி கொடுத்துருக்கா. எந்த ஒரு பெண் அபியூஸும் வந்து வெளியே சொல்ல தயங்குவாங்க. இதை இந்த பொண்ணு வந்து தன்னை மறந்து அதை சொல்லுது. உடம்புலாம் இந்த கழுத்தில் பிளேடு வச்சு அறுத்த காயங்கள், உடம்புலாம் தீக்காயம். அந்த வரைக்கும் அவன் எம்எல்ஏ மையன் சைக்கோ, அந்த சைக்கோ சிகரெட்டை வச்சு சுட்டிருக்கான், உடம்பு பூரா சுட்டிருக்கான்.
ம். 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 ம்.
இந்த அவன் மருமக இருக்கா பாருங்க, அவள் கரண்டியை வச்சு அடித்து மண்டையெல்லாம் ரத்த காயம், மண்டை பூரா வீங்கியிருக்கு, கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கரண்டி வச்சு அடித்தாதான் இந்த இடம்லாம் வீங்கும். இதெல்லாம் வீங்கி கருப்பாக இருக்குது அந்த பொண்ணு, அந்த குழந்தைக்கு. அது பொண்ணு கிடையாது, அது குழந்தை. ஆனால் இதை ஒரு ஊடகமும் வெளியே சொல்லலை. இதே இது வந்து திருமாறன் சார்ந்த உள்ள சமூகத்தில் ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் ஆணவ படுகொலை, ஆணவ சாதிக்காரங்கன்னு சொல்லி எல்லா டிபேட் டிபேட் அந்த கார்த்திகை செல்வன் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, ஊரை கெடுத்தவன், அவன் நியூஸ் எயிட்டின் ப அவன் இந்த தந்தி டிவியில் ஒருத்தர் இருக்கான், அவனே அதே பேருக்காரன் கார்த்திகேயன் நினைக்கிறேன் அவன். இவங்கெல்லாம் இந்நேரம் ஆரம்பித்து உட்கார வச்சு ஒப்பாரி வச்சுருப்பாங்க.
ஏன்னா இது எதுக்காக இந்த மௌனம் சாதிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆனால்
ஏ
ஐயா முதலாளி கோச்சுக்கிறார்ல, ஸ்டாலின் கோச்சுக்கிறார்ல, ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சியில், இது திராவிட மாடல் ஆட்சியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா என்ன ஆகுறது? ஒருத்தன் கூட வாயை திறக்கல. எவிடன்ஸ் கதிர் கூட்டிகிட்டு போய் பேட்டி கொடுக்குறாரு, அதில் கூட ஒரு எம்எல்ஏன்னு சொல்கிறாரு, அதில் கூட அவர் திமுக எம்எல்ஏன்னு சொல்ல எவிடன்ஸ் கதிர் ரெண்டு பேரையும் பேச விட்டுட்டு இவர் நடுவில் உட்காந்துருக்காரு.
ஏன்னா
இது இவர் கூட அதை எடுத்து பேசலை. இதுதான் இவங்க திராவிட மாடல். ஏழையின் சொல் சபையேறாது. இந்த குழந்தையோட கூக்குரல் வந்து சபை ஏறுறதுக்கு என்ன ஆயிருக்கு? திரு அண்ணாமலையை சந்திச்சதுக்கு அப்புறம் தான், பாஜக தலைவர் அண்ணாமலையை சந்தித்ததற்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கணும்னு கேட்டதுக்கு அப்புறம் இவெல்லாம் வர்றான்.
ம்.
ஐயா என்னடா அண்ணாமலை கிரெடிட் தட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி இந்த எவிடன்ஸ் கதிர் இவங்க போன்றவங்க, இந்த பா ரஞ்சித்னு ஒரு தம்பி இருக்கான் பாருங்க, அந்த தம்பி எல்லாம் எப்போ வர்றான்?
ம்.
இன்னைக்கு சாயங்காலம் பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் நடந்து நாலு நாள் ஆச்சு. நாலு நாள் அந்த பெண் வீதி வீதியாக அழுதுட்டு தெரிஞ்சிருக்கு.
சரி, வீட்டுக்கு கிளம்பியிருக்கு, வீட்டுக்கே விடலை. நான் நகையை திருடிட்டு போயிட்டேன்னு சொல்லி உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், உங்கள் அம்மாவை நீயும் விபச்சாரம் பண்ணி பொழைச்சிக்கங்க, உங்களுக்கெல்லாம் வேலை பார்க்குறதுக்கு தகுதி இல்லை, என் வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னா உங்களை உன் தம்பியை கார் லாரியை வச்சு ஏற்றி கொன்றுவேன், உங்கள் அம்மாவை திருட்டு கேஸ் கொடுத்துருவேன், நீ மூணு லட்சத்துக்கு பாண்டு கொடுத்தாதான் நீ வெளியே போகணும்னு சொல்லி ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கையில் வாங்கின மாதிரி ஒரு பாண்டை வாங்கி எழுதி கொடுத்துட்டு இந்த பிள்ளையை ஏழு மாதம் கழித்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
இது நடந்து சார், இது நான் என்ன கேட்குறேன், இந்த சம் இந்த வன்கொடுமைன்னு சொல்லக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் எத்தனை எப்போ நடந்தது இது?
ஒரு நாள் கூட அவங்க சந்திக்க விடலை, அவங்க தாய்கிட்ட பேச விடலை. சார் டே ஒன்னுலேருந்து நடந்திருக்கு சார். டே ஒன்று அந்த பிள்ளை வேலைக்கு சேர்ந்த நாள், ஏ கடந்த ஏழு மாதம் முதல் நாள் வேலைக்கு போன அன்றையிலிருந்து, ஏன்னா இது குழந்தை சார், பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை சார்.
இப்போ கடந்த ஏழு மாதமாக சொல்கிறீங்க.
இந்த குழந்தை வந்து என் மக வயசு சார், அது என் மக சார், என் மகளை எப்படி பார்த்தா அப்படி இருக்குன்னு சார். அது அதுக்கு என்ன சார் தெரியும்?
ம்
அந்த பிள்ளை முத நாள் போய் வேலை காஃபி சரியாக போட தெரியலன்னு அடிக்க ஆரம்பித்தவங்க தொடர்ந்து ஏழு மாதமாக ஒரு ஹராஸ்மெண்ட் சார். எப்படி அந்த பிள்ளை எப்படி தான் விடியுது, எப்போ இதுன்னே தெரியாதான்.
ம்
காலையில் ஆறு மணிக்கு வேலை பார்க்குறது ஒரு மணி வரைக்கும் வேலை, மறுபடியும் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்.
ம் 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 ம்
அசந்து தூங்கிட்டா ஒரு நாளெல்லாம் அசந்து தூங்குனதுக்காக மிளகாப்பொடியை கரைச்சி வாயில் ஊற்றி குடிக்க சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதை குடிச்சிட்டு அந்த குழந்தை துடிச்சிருக்கு துடிச்சிருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை, தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்களாம். எவ்வளோ ஒரு ஒரு வில்லத்தனம், ஒரு சைக்கோத்தனம்னு பாருங்கள். அந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி, நான் என்ன சொல்கிறேன், திராவிட மாடல் அரசாங்கம்னு சொல்கிறீங்கல்ல, பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிறீங்களே, இந்த குழந்தைக்கு என்ன நீதி சொல்ல போகிறீங்க?
இல்லை, இப்போ தான் வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கேன்.
வழக்கு எப்போ அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறம், திரு அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அது.
இல்லை, ஒரு விஷயம் வெளியில் வந்ததுக்கு பிறகு தானே சார் செய்ய முடியும். இப்போ தானே.
ஆனால் மூணு நாளாக அந்த குழந்தை கதறுதே, எல்லா முக்கிய பிரமுகர் திமுக காரனெல்லாம் சந்திச்சிருக்கேன், எவனுமே வாயை திறக்கலையே, அட்வைஸ் பண்ணி தானே அனுப்பிச்சிருக்கான். ஏன் திமுக எம்எல்ஏ அவர் வந்து பெரிய ஆள், அவருக்கு ஸ்டாலின் குடும்பத்துக்கு வேண்டியவர், ஸ்டாலின் மகன் அந்த இந்த சைக்கோ இருக்கான் பாருங்க, அந்த சைக்கோக்கு ஸ்டாலின் தான் தாலி எடுத்து கொடுத்துருக்காரு, அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு ஆறு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு முன்னாடி.
இல்லை, இதற்காகலாம் வந்து நம்ம ஸ்டாலின் மேலே முதல்வர் மேலே எப்படி நீங்கள் குற்றம் சொல்ல முடியும்?
அப்போ இன்னும் நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல, இன்னும் நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல சார். இன்னும் எஸ்சி எஸ்டி ஆக்ட் வழக்கு போடலையே சார்,
இல்லை, நாலு பிரிவின் கீழ், அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நாலு பிரிவுகள் வழக்கு பதிவு.
ஏன் கைது செய்யப்படல? இன்ன வரைக்கும் ஏன் கைது செய்யலை? இன்ன வரைக்கும் கைது செய்ய, இதே ஒரு சாமானிய திரு ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணால் தூக்கி உள்ளே போடுறீங்க.
இதுக்கு என்ன
ஒரு அவங்க இந்த ஆட்சியை யாராவது விமர்சனம் பண்ணால் உடனே தேடி பிடிச்சி கொண்டு போய் குண்டாசில் அடைக்கிறீங்க. இவ்வளோ ஒரு ஒரு வக்கரம் நடந்திருக்கு, ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ அநீதி நடந்திருக்கு, ஏன் இன்ன வரைக்கும் நீங்கள் வாயை திறக்கல? ஏன் இப்போ வரைக்கும் அந்த அவங்கள கைது பண்ணலை? இன்னும் சபாநாயகர் இன்னும் அவனை நோட்டீஸ் கொடுத்து அவனை டீபார்ட் பண்ணியிருக்க வேணாமா? அந்த எம்எல்ஏ பதவியை பிடிங்கிருக்க வேணாமா? இல்லை இது நீதிமன்றங்கள் வந்து தானாக முன் வந்திருக்க வேணாமா? நாலு நாள் ஒரு குழந்தை கதறிக்கிட்டு இருக்காளே, ஒரு ஏழைன்னா அவ்வளோ இலக்காரமா? ஒரு பட்டியல் பட்டினா அழக்க இலக்காரமா? திருமாவளவன் கேட்கலன்னா திருமாறன் கேட்பேன் நான் அந்த குழந்தைக்காண்டி. திருமாவளவன் பேச மாட்டார். தோழர் இருக்கார் பாருங்க, சமூக நீதி போராளி, சமத்துவ நாயகன், பெண் விடுதலைக்கான பெண் பெண் விடுதலை பேசக்கூடிய தோழர் திருமாவளவன் இன்ன வரைக்கும் வாயை திறக்கல.
அதுதான் இவங்களுடைய சமூக நீதி. காரணம் அங்கே அப்போ தோழர் திருமாவளவன் இந்த அநீதியை ஏற்றுக்கிறாரா? இந்த பட்டியலின பெண்களுக்கு நடந்த இந்த கொடுமையை அவர் ஏற்றுக்கிறாரா?
ஏன்னா அதை எப்படி அவர் ஏற்றுக்குருவார்? அப்படி அவர்
ஏன் அவர் இன்ன வரைக்கும் குரல் கொடுக்கல? அப்போ இதுக்கு மௌன சம்மதத்துக்கு அறிகுறின்னு சொல்லலாமா? நீங்கள்லாம் இப்படி தான் பிறந்தீங்க, இப்படி தான் சாகணும்னு நினைக்கிறாரா? சார் இது வெளிநாடுகளில் நடக்கும் சார். நான் பிறந்த தமிழ்நாட்டில் வந்தவனை பூரா வாழ வச்ச நாடு சார் இது.
ம் சார், இது இந்த அரசியலை தாண்டி இப்போ ஊடகத்தினுடைய செயலை நம்ம கவனிக்கும் போது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. இதே இது இது வேற ஒரு சமூகத்தை சேர்ந்து, குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு வீட்டில் இந்த பட்டியல் சமூக பெண் வேலை செய்திருந்து இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமை அனுபவித்திருந்தால் தமிழகத்தில் நேரம் எத்தனை போஸ்ட் வந்திருக்கும், சமூக ஊடகங்களில் எவ்வளவு விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கும். இந்த மௌனம் இருக்குல்ல, இது இது வெறும் அராஜகத்தாலோ அல்லது அடக்குமுறையாலோ செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கா? இப்போ என்னுடைய கேள்வி அது.
சார். இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியின் கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால எவனும் வாயை திறக்க மாட்டான் சார். இவங்க எல்லாம் வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறவங்க. இப்போ அவங்க எஜமான் சொல்லிட்டாங்க, இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்திருந்தால் இந்நேரம் தமிழ்நாடு என்ன ஆயிருக்கும்? ரெண்டாயிருக்கும், ரெண்டாயிருக்கும் இந்த தமிழ்நாடு. இன்றைக்கி ஒருத்தன் கூட மதிமாறன், இந்த டேனியல் காந்தி பொத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க ஓனர் கோச்சுக்கிடுவார், யாரு ஸ்டாலின் கோச்சுக்கிடுவார். இந்நேரம் கைது பண்ணி இவங்களை பூரா குண்டாசில் அடைச்சிருக்கணும் சார். சைக்கோ இவங்கெல்லாம் மனத்தத்துவ டாக்டர்கிட்ட அனுப்பப்பட வேண்டியவங்க. இவங்கெல்லாம் வந்து கீழ்ப்பாக்கத்தில் இருக்க வேண்டிய சைக்கோ. இந்த சைக்கோ ஒரு குழந்தைய சித்திர குரங்கு க பூ குரங்கு கையில் இருக்க பூ மாலை மாதிரி இந்த குழந்தைய சித்திரவதை பண்ணியிருக்காங்க சார். இந்த குழந்தை சொல்லி அழுகுது ஊடகத்தில், பின்னால் ஒரு தாய் கதறான். இதை கேட்டு கேட்டு அவங்க அம்மாட்ட பாதி சொல்லியிருக்காது போல இந்த பிள்ளை. அதை கேட்டுட்டு அவங்க தாய் அழுகிற குரல் இருக்கு பார்த்தீங்களா, மரண ஓலமாக இருக்குது காதில் கேட்குறப்ப. அப்போ ஒரு குழந்தைக்கு இந்த அசிங்கம், ஒரு கொடூரம் நடந்திருக்கு, எல்லா பேரும் அமைதியாக இருக்கானே. ஒரு டிபேட்டு இங்கே வந்து ஒரு ஒரு சின்ன ஆளுகள் பாதிக்கப்ப ஒரு அதே மற்ற சமூகத்தில் நடந்திருந்தால் எப்படியெல்லாம் குதிக்கிற இந்த ஊடகங்கள் ஏன் அமைதியாக இருக்க?
இதை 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 தாண்டி நான் ஒரு கேள்வி கேட்கணும் சார்.
பாலிமர் சேனலில் தான் வந்துச்சு
அதாவது வன்கு எளிய மக்கள், பட்டியல் சமூக மக்கள் தொடர்ந்து யாருடைய ஆட்சிகளாகவும் இருக்கட்டும், அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக கூட இருக்கட்டும், பட்டியல் சமூக மக்களுடைய இந்த கொட்டுமையான அடக்குமுறையும் இந்த சித்திரவதையும் எப்போ தான் இது விடிவுக்கு வரும்? இவ்வளவு ஜனநாயக நாட்டில் நம்ம இவ்வளவு விவாதத்தின் அடிப்படையில் கூட நம்ம இன்னும் அதை விழிப்பாக இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? இது வெறும் சாதி மட்டும்தான் இந்த ஆண்டன் இந்த குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கா? இது என்ன காரணம்?
சார். இது சாதியை தாண்டி ஆணவம், பதவி ஆணவம், பதவி மோகம். நம்மளை யார் என்ன பண்ண முடியும்? இந்த பிள்ளையை மிரட்டியிருக்கான் அந்த பொண்ணு, நீ வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு பாண்ட் எழுதி கொடுத்துருக்க, நீ ஒழுங்காக வந்து நீ தரலைன்னா நீ ப பணத்தை களவான்ட்டேன்னு சொல்லி உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், புகார் கொடுத்துருவேன்.
ம்
அப்படியெல்லாம் அவங்க மிரட்டுறது.
கொடுந்த நான் என்ன பட்டியல்னு நான் வரல சார், அது பெண் குழந்தை சார்.
ம்
என்ன சார் சாதி? குழந்தைகளுக்குள்ள என்ன சார் பெரிய சாதி சின்ன சாதி? அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு சார். இதில் நான் சாதியை பார்க்கல சார். ஆனால் இதில் வந்து சாதியை பார்த்து குரல் கொடுக்குற ஒரு திருமாவளவன் கூட இன்ன வரைக்கும் குரல் கொடுக்கல சார். ஆனால் என்னைய சாதி முத்திரை குத்திருக்காங்க சார். நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் சார். அது குழந்தை சார். அந்த குழந்தைக்கு நடந்ததுக்கு இனிமேல் நான் வந்து போஸ்கோ சட்டத்தில் கைது பண்ண சொன்னால் பதினெட்டு வயது இன்னும் முழுமையாக பூர்த்தி அடையலை அந்த குழந்தைக்கு. படிக்கிறதுக்கு உதவி கேட்டு போயிருக்கு சார். காலேஜுக்கு பணம் கட்டணும்னு கொண்டு போன பிள்ளைய அப்படியே சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி ஆறு மாதம் ஏழு மாதமாக அந்த குழந்தைய டே ஒன் வேலைக்கு சேர்ந்த நாள்லேருந்து வெளியே வர்ற வரைக்கும், நீ வெளியே போய் இதை வெளியே சொன்னேன்னா உன் தம்பியை லாரியை வச்சு ஏற்றி கொண்டுருவோம், உங்கள் அம்மாவை விபச்சார வழக்கில் சொல்லிடுவோம், ஒன்னியை வந்து திருட்டு பட்டம் காட்டிடுவோம், உங்களை நாங்கள் எம்எல்ஏ வீடு எங்கள் பேரை கேட்டாலே எல்லாரும் பொத்திக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு யார் அவ சொல்லியிருக்கா, அது அப்படியே அந்த குழந்தை சொல்லுது.
ம் ம்
அப்போ எந்த அளவுக்கு இந்த ஆட்சி இருக்கிறதுன்னு பாருங்கள். நாங்கள் வருஷம் பூரா கத்துறோம். மூணு வருஷத்தில் மூவாயிரம் கொலை நடந்துருச்சுன்னு சொல்கிறோம். வருஷத்துக்கு ஆயிரம் கொலை நடந்திருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறோம். எத்தனையோ பெட்டி ஒருத்தன் பட்டியலின பையன் வந்து கோயிலுக்குள்ளே போனதுக்கு ஒரு எம்எல்ஏ அங்கே நகர செயலாளர் இந்த தருமபுரியில் எப்படி பேசினாரு எல்லாரும் பார்த்தோம். ஒரு சிவகாசியில் ஒரு பொண்ணு, விருதுநகரில் ஒரு பொண்ணை பட்டியலின பெண்ணை இந்த திமுக காரன் தூரம் கற்பழிச்சானே, அதுக்கும் வாயை திறக்கலை. இந்த பஞ்சமி நிலத்துக்கு யாரும் வாயை திறக்கலை. ஏன்னா உங்கள் ஓனர் போ கோச்சுக்குருவார், யாரும் உங்கள் முதலாளி கோச்சுக்குருவார். நான் தோழர் திருமாவளவனை அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன், எதுக்கு தான் நீங்கள் கட்சி வச்சு நடத்துறீங்க? வெள்ள நிவாரணத்துக்கு எதுவும் தரமாட்டீங்க, பணங்களை நிறைய வசூல் பண்ணுறீங்க, பத்து கிலோ அரிசி உங்கள் மக்களுக்கு தரமாட்டீங்க. ஒரு
இல்லை, இது சார், இது அரசு தான் கொடுக்கணும். திருமாவளவன் வந்து அவர் ஆட்சியாளரே.
சார் நான் இந்த நான் அரசா திருமாறன் கொடுக்கலையா? நான் அரசியல் நான் அரசியல் கட்சி தானே சார் வச்சுருக்கேன். என்ன சார் சொல்லி கட்சியிலுக்கு வர்றான்? திருமாறன் எம்எல்ஏ இருக்கானா எம்பியா இருக்கானா? நான் கொடுத்தேன் சார் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நிதி. இவர் எத்தனை லட்சம் கோடி வச்சிருக்காரு. அந்த பட்டியலின மக்கள் இது வட சென்னையில் பாதிக்கப்பட்டப்போ இவர் ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்துருப்பாரா? இல்லை இந்த பஞ்சமி நிலம் உங்கள் நிலத்தை ஒருத்தன் ஆக்கிரமிப்பு பண்ணி கம அறிவாலயம் கட்டி வச்சிருக்கான், அதுக்காண்டி குரல் கொடுக்குறாரா? இல்லை இந்த பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்க இன்ன வரைக்கும் என்ன வாய் மூடி மதுரை சாதிக்கிறார் இவர்? அப்போ எதுக்கு தான் அவர் கட்சி வச்சு நடத்துறாரு? இது அப்போ எல்லாமே அதில் போலியா? இல்லை அதை ஒத்துக்கிறாரா அமைதியா இருந்து?
இல்லை சார், அப்போ சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது. நாலு பிரிவுகளின் கீழ் வழக்கு, அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் உட்பட அப்படின்னு போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் விரைவில் கைது செய்யவும் படுவார். இனி என்ன?
திருமாறன் வந்து வன்கொடுமை சட்டத்தில் கை புகார் போட்டு அடுத்த நிமிஷம் நான் குண்ட ஜெயிலில் இருப்பேன். ஏன் இன்ன வரைக்கும் இவங்க ஜெயிலுக்கு அனுப்பலை? இன்ன வரைக்கும் அவன் மருமலை கூட்டி வச்சு இன்னும் நான் தர தரன்னு இழுத்துட்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கணுமா வேணாமா? ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி சார், கொடுமை சார். இந்த மாதர் சங்கம்னு ஒன்று இருப்பாங்க பாருங்க, இந்த கம்யூனிஸ்ட்ல மாதர் சங்கம். அப்படியே ஐம்புலங்களையும் மூடிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களா கம்யூனிஸ்ட் மாதர் சங்கம். இதுவரை இதோ எஸ்பி சேகர் ஏதோ பேசிட்டாரு, பாக்கியராஜ் என்னத்தையோ பேசிட்டாருன்னு சொல்லி கொடி பிடிச்சி நின்றீங்களே. கொடுமை பண்ணியிருக்காங்க ஏழு வருஷம் ஏழு மாசமா ஒரு குழந்தைய கொடுமை பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி அப்படி எல்லாம் மூடி உட்காந்துருக்கீங்க? இதுதான் உங்க மாதர் சங்கம். மாதருக்காண்டி குரல் கொடுக்குறதா?
இதை டைப்பி இருப்பானே, இவங்கெல்லாம் என்ன செய்கிறான்? இதை இந்த கம்யூனிஸ்ட் இருக்கிற ஏழைகளின் பங்காளர், ஏழைகளின் தோழர்கள் ஏன் வாயை திறக்கலாம்? ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன், இந்த கிருஷ்ணங்களாம் எங்கே போனீங்க? எல்லாம் அயோத்திக்கு போயிட்டீங்களா? எங்கே போனீங்க? இந்த குழந்தைக்கு நடந்ததுக்கு அக்கிரமத்தை ஏன் நீங்கள் இந்த கம்யூனிஸ்டுக்காரன் யாரும் வாயை திறக்கல? எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு வர்றீங்கல்ல. இதே இது வந்து உசிலம்பட்டியிலையோ இல்லை ராமநாதபுரத்துலையோ சிவகங்கையிலையோ தென் மாவட்டத்திலையோ இல்லை வட மாவட்டத்தில் க வன்னியர் பெல்ட்லேயோ நடந்துருந்தா விட்டுருப்பீங்களா? அதை வச்சுட்டு கொடி பிடிச்சிட்டு அதை வச்சு அரசியல் பண்ணி அதில் வாங்கி நக்கிட்டு பொழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு ஏழை அந்த குழந்தை, சாதியை விட்டுருங்கடா, ஒரு ஏழைடா அந்த குழந்தை, படிப்புக்காண்டி போனது, படிக்கிறேன்னு சொல்லி போன அந்த குழந்தைக்கு நடந்த இந்த கொடுமையை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கீங்கடா. இது தமிழ்நாடு தானா?
காவல்துறைக்கு உங்களுடைய வேண்டுகோள் என்ன சார்?
காவல்துறை தன்மானத்தோடு மனசாட்சியோடு நடைபெறணும் இந்த விஷயத்தில். உன் வேலையே போனாலும் பரவாயில்ல, உன் குழந்தையா நினச்சிக்க. இந்த குழந்தைக்கு நடந்த அநீதியை இமிடியேட்டாக அவங்கள கூட்டு உள்ளே போடணும். அவன் எங்கே இருந்தாலும் உலகம் இருந்தாலும் பத்து நாளாவது அவன் ஜெயிலில் இருக்கணும். அவன் செஞ்ச தப்பை உணரணும். காசு திமிரு, பண திமிரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இதை பார்க்கணும். ஒவ்வொரு வீட்டில் வேலை பார்க்குற பிள்ளைகளையும் ஒழுங்காக நடத்தணும். அப்படி எல்லாரும் ஒழுக்கமாக இருந்தால் தான் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும். காவல்துறை இவங்க மேலே இரும்பு கரம் கொண்டு நீ நீ நான் இதை காவல்துறை பார்க்கா சார், இது திராவிட மாடல் கா காவல்துறை சார், அவங்க கை இருக்க கட்டப்பட்டிருக்கு சார், அவங்க செய்ய மாட்டாங்க. நான் இதை பார்க்கக்கூடிய நீதி அரசர்களையும் நீதிமன்றத்தையும் சொல்கிறேன், சோமாட்டாவாக நீங்கள் வந்து வழக்கு பதிவு செஞ்சு அந்த குழந்தைக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுங்க. நீங்கள் வந்து விமோச்சனம் கொடுத்து இந்த குடும்பத்தவே நீங்கள் உள்ளே வைக்கணும். அவர் எம்எல்ஏ பதவியை வந்து அதை வாபஸ் வாங்க சொல்லணும். எம்எல்ஏ பதவியை புடு டிஸ்மிஸ் பண்ணணும்.
டிஸ்மிஸ் பண்ணணுன்றீங்களா? ம் ம்
ஏன்னா ஒரு மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கியிருக்கேன் நான். மக்களுக்கு நீ உன் வீட்டில் வேலை பார்க்குற பிள்ளைக்கே உன்னால் பாதுகாக்க முடியலையே, நீ எப்படி பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கு நீ பாதுகாப்பு கொடுத்துருவ? அப்போ உனக்கு என்ன தகுதி தராதரம் இருக்குது? அப்போ நீ எல்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். நீதிமன்றம் அவன் இது டிஸ்மிஸ் பண்ணணும். இவங்க என்ன படிச்சிருந்தாலும் இவங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து சரண்டர் பண்ணணும். இந்த குடும்பம் ஒரு சைக்கோ குடும்பம்னு சொல்லி முத்திரை குத்தி கீழ்ப்பாக்கத்தில் இவங்களை அடைச்சு காவல் நிலைய காது கட்டுப்பாட்டோடு இவங்க கீழ்ப்பாக்கத்தில் அடைச்சு இவங்க தப்பை உணர்றதுக்கு ஒரு வழிமுறை செய்யணும். நீதிமன்றத்தை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சார்.